Cuddalore மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் பயங்கர விபத்து. மாண்புமிகு அமைச்சர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நேரில் ஆறுதல். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி தொழுதூர் அருகே எழுத்தூரில் சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சென்னை மார்க்கமாக சென்று கொண்டிருந்த பேருந்து திடீரென்று டயர் வெடித்து நிலை தடுமாறி எதிர் திசையில் வந்த இரண்டு கார்களின் மீது மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 9 நபர்கள் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையிலும் மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த செய்தியை அறிந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தனர். நிவாரணத் தொகையும் அறிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் cvganesan அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து இரவோடு இரவாக நேரில் சென்று பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவரை சந்தித்து மருத்துவர்களிடம் சிகிச்சை பற்றி ஆலோசனை நடத்தினர். மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நபர்களும் தீவிர சிகிச்சை அளித்து மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினர். மீளா துயரில் உள்ள உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரையும் உறவினர்களையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். உயிரிழந்தவர்களின் உடல் பரிசோதனை செய்து குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க மருத்துவர்களுக்கு உத்தரவிட்டனர். இதில் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.